குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிதுன லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். லக்னத்தின் பலனை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன லக்னக்காரர்லாம் இன்றைக்கி எப்படி, மிதுன லக்னக்காரர்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுடைய குணநலங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து அறிவாளியாக இருப்பாங்க. ஏன்னா மிதுன லக்னத்துக்கு அதிபதி வந்து புதன் பகவான் வராரு. அந்த புதன் பகவானுடைய குணநலங்கள் வந்து 24 மணி நேரமும் அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது அந்த புதனோட குணநலங்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா எந்த ஒரு அவங்கள அறிவிலே ஆகட்டும், முகத்துல ஆகட்டும், உடல் வாக்குலேயே ஆகட்டும், எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஆனால் ஹைட்டாக இருப்பாங்க. ஏன்னா புதன் பகவான் வந்து ஹைட்டு, நார்மல் ஹைட்டை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே புதன் பகவான் லக்னத்திலேயே ஆட்சி பெற்று இருந்தார்னா அவங்க ரொம்ப ரொம்ப அறிவாளி. அதாவது எப்படி படிப்பு விஷயத்தில், ஏன்னா புதன் வந்து வித்தைக்கு காரகர். அதனால் படிப்பு விஷயத்தில் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க, முதன்மையாக வருவாங்க. ஸ்கூல்லேயே ஆகட்டும், காலேஜில் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே நல்லா வருவாங்க. அதே மாதிரி புதன் பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா எப்படி வருவாங்க அப்படின்னா, ரெண்டாம் இடங்கிறது வந்து தனஸ்தானம். தனஸ்தானத்தில் ஒரு கிரகம் வந்து லக்னாதிபதி தனஸ்தானத்துக்கு போகும்போது அவங்களுக்கு எல்லா சுகபாகியங்களும் கிடைக்கும். சொத்து சுகத்திலிருந்து, படிப்புலேருந்து, வேலை, அரசாங்க வேலையிலேருந்து எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா, மூன்றாம் இடங்கிறது வந்து நம்ம புகழ், கீர்த்தி, இந்த மாதிரி வந்து எல்லா இதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல போய் நம்ம வெற்றி பெறோம்னா மூன்றாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் அது வந்து வெற்றியாக தான் முடியும். அந்த வெற்றியும் வந்து கிடைக்கும் மூன்றாம் இடத்துல புதன் இருந்தால். நான்காம் இடத்துல புதன் இருந்தால் இந்த மிதுன லக்னக்காரருக்கு நான்காம் இடம் வந்து புதன் வீடாகவே இருக்குது. அதனால் அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து வெற்றியாக தான் முடியும். அடுத்து வந்து ஐந்தாம் இடத்துல புதன் பகவான் இருந்தால் அது சுக்கிரனோட வீடுன்றதுனால ரெண்டு பேரும் நட்பு கிரகங்கள். அதனால் அதுவும் அவங்களுக்கு வந்து வெற்றியாக தான் இருக்கும். எது வந்தாலும் பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல வந்துடுது. அப்போ அந்த அத்தனை யோகமும் கிடைக்கும் இல்லையா? பூர்வ புண்ணியமும் கிடைக்கும். பூர்வ புண்ணியம்னா நம்ம பாட்டனார் பாட்டன் பாட்டியார் சம்பாரிச்சது சொத்துக்கள், அழியாத சொத்துக்கள், நாம் வாங்குறதும் நம்ம சம்பாரித்து வாங்குறதும் கிடைக்கும். அதே பாட்டன் பாட்டியார் வாங்குறதும் கிடைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்தால். அதே சுக்கிர பகவான் வந்து நட்பு கிரகமாக வராரு. ஐந்தாம் அதிபதி வந்து சுக்கிரனாக வராரு. இந்த புதனுக்கு நட்பு கிரகமாக வராரு. அப்போ நட்பு வீட்டில் ஐந்தாம் இடத்துல இருந்தால் அது எல்லாமே கிடைக்கும். அதே ஆறாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருந்தாருன்னா, ஆறாம் இடங்கிறது வந்து சத்ருஸ்தானம், எதிரிங்க, கோர்ட்டு கச்சேரி, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் போகிறவங்க, அந்த இதெல்லாம் வந்து இந்த புதன் பகவான் கொடுக்க மாட்டார். ஏன்னா எதிரிங்க வந்து தானாகவே அழிஞ்சு போயிடுவாங்க. ஆறாம் இடத்துல புதன் இருந்தால் அவங்களுக்கு எதிரிங்களே இருக்க மாட்டாங்க. எதிரிங்க தானாக அழிஞ்சிருவாங்க.
அதே மாதிரி 7ஆம் இடத்துல புதன் இருந்தால் மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம் 7ஆம் இடம். அந்த ஸ்தானத்தில் போய் புதன் பகவான் உட்காந்துருந்து தன் சொந்த வீட்டையே 7ஆம் பார்வையை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது அந்த புதன் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போது மனைவி நல்ல குணவதியாக வருவாங்க, கணவர் நல்ல குணவதியாக வருவாங்க, நல்ல அழகான மனைவி, அழகான கணவர், அந்த மாதிரி எந்த விதத்துலேயுமே குறைபாடு இல்லாத கணவராக வருவாங்க அந்த 7ஆம் இடத்துல புதன் இருந்தால். அதே 8ஆம் இடத்துல புதன் இருந்தால், 8ஆம் இடங்கிறது வந்து 6, 8, 12 மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. அப்படியே மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் இந்த லக்னாதிபதிக்கே வந்து அதில் இருக்கிறது வந்து தோஷம் கிடையாது. அதனால் நன்மையை தான் நடக்கும். 8ஆம் இடத்துக்கு உண்டான பலனை வந்து கெடுக்காது. அதுக்கு என்ன 8ஆம் இடத்துக்கு உண்டான பலன் என்னென்ன நம்மளுக்கு அப்படின்னா, 8ஆம் இடங்கிறது வந்து ஆயுஸ்தானம், மற்றபடி வந்து மேலிருந்து கீழ் விழுதல் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அது எல்லாமே வந்து கெடுதலான பலன்கள் தான் இருக்கும் இந்த 8ஆம் இடத்துல. அந்த பலனையெல்லாம் தவிர்த்து நல்ல பலனாக கொடுக்கும் 8ஆம் இடத்துல நம்ம லக்னாதிபதி போய் புதன் இருந்தால். அதே 9ஆம் இடத்துல புதன் இருந்தால் அது இன்னும் யோக பலனை கொடுக்கும். ஏன்னா 9ஆம் இடங்கிறது வந்து கர்மஸ்தானம், தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. சாரி, தர்மஸ்தானங்கிறது 9ஆம் இடத்துல வந்து அத்தனை பாக்கியங்களும் 9ஆம் இடம் தான் கொடுக்கும். அதாவது நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை ஒன்றுடாமல் அத்தனை பாக்கியங்களும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் என்னென்ன அத்தனை பாக்கியங்களையும், படிப்பில் வெற்றி, தொழிலில் வெற்றி, அரசாங்கத்தில் வெற்றி, அரசாங்க வேலையில் வெற்றி, இந்த மாதிரி இந்த 9ஆம் இடங்கிறது வந்து அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய இடம். அதில் வந்து இவங்க புதன் போய் உக்காந்தாருன்னா அத்தனை செல்வ, அதாவது என்ன அப்படின்னா அரசியல்லையும் வெற்றியாகும். அரசியலில் போகக்கூடிய அமைப்பும் வந்து புதன் பகவான் 9ல் இருந்தால் அதையும் கொடுப்பார் மிதுன லக்னக்காரருக்கு. அரசியலில் போனாங்கன்னா அவங்க வந்து அதில் வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்துல புதன் இருந்தால் அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறதும் வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி வருது. அந்த கர்மஸ்தானத்தில் புதன் இருந்தால் தொழில் வந்து நல்ல தொழில், நல்ல இது தொழில் ஸ்தானம். அது சொந்த தொழில் செஞ்சு வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் வந்து 100 ஆள் வச்சு வேலை செய்கிற அளவுக்கு ஒரு கம்பெனியோ ஒரு பிஸ்னஸ்ஸு, என்ன பிஸ்னஸ் செஞ்சாலும் அது வந்து வெற்றி அடையும். ஏன்னா 10ஆம் இடத்துல புதன் இருந்தால். அதே மாதிரி 11ஆம் இடத்துல புதன் இருந்தால் அது லாபஸ்தானம்னு சொல்கிறது. அந்த லாபஸ்தானத்தில் புதன் நம்ம லக்னாதிபதி போய் லாபஸ்தானத்தில் இருந்தார்னா பெருத்த லாபத்தை கொடுப்பார். என்ன பிஸ்னஸ், இப்போ தொழில் ஸ்தானத்தில் அவர் உட்காரும்போது பிஸ்னஸ் பண்ணுறோம். நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது அதில் அந்த பிஸ்னஸில் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த 11ஆம் இடமும் நல்லா இருக்கணும். 11ஆம் இடத்துல புதன் இருந்தாலும் அந்த வெற்றியை வந்து குடிக்கும். நாம் ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த வெற்றி வந்து கிடைக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல புதன் இருந்தால் 12 6 8 12 மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. ஆனால் அந்த 6 8 12ல் இருக்கிற கிரகம் வந்து புதனுக்கு மறைவு கிடையாதுங்கிற கணக்கில் இருக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் மறைய மாட்டார். ஏன்னா நம்ம லக்னத்துக்கு அருகிலேயே 12ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா? அதனால் அது மறைவு ஸ்தானத்துக்கு ஒப்பிட முடியாது. நம்ம புதனுக்கு மட்டும் அப்படி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா 6 8 12ல் மறைஞ்சிருந்தாலும் புதன் கெடுதல் செய்ய மாட்டார் அப்படிங்கிற கணக்கில் 12ஆம் இடத்து வரைக்கும் புதன் பகவான் இந்த மாதிரி மிதுன லக்னக்காரர்களாம் புதன் எங்கே இருந்தாலும் கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்க மாட்டாங்க. அதுவே வந்து ஏதாவது கெட்ட கிரகங்களோட சேர்ந்துருந்தாலோ, ராகு கேதுவோட சேர்ந்துருந்தாலோ, அல்லது சனி பகவானோட புதன் சேர்ந்துருந்தாலோ கெடுதலான பலன் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் லக்னத்தை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல நம்மளுடைய புதன் இருக்குது, மிதுன லக்னக்காரரு, அது ராகு கேதோட சேர்ந்துருக்கா சனி பகவானோட சேர்ந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் வந்து மாறுபடும். நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தொடர்ந்து என் வீடியோ வரும், பார்க்கலாம்.